வணக்கம் மக்களே, நான் உங்க டாக்டர் த்ரிஷா. சரி சரி, சுட சுட டீயோ காஃபியோ வச்சுக்கிட்டு நல்ல கம்ஃபர்டபுள்ல பாருங்க. இன்னைக்கு நான் உங்க கையில ஒரு ஹாஸ்பிட்டல் கான்ஃபிடென்ஷியல் ஃபைல்ல கொண்டு வந்திருக்கேன். நான் உங்க கூட ஹாஸ்பிட்டல்ல மட்டும் டாக்டர்ஸ் பேசுற ரகசியங்களை உடைக்க போறேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோல ஒரு பெரிய மருந்து விஷயம் பத்தி பேச போறோம். ரெம்டெசிவிர் அப்படின்னு கேட்டா ஸ்டைலா இருக்கு. ஆனா இதுக்குள்ள ரொம்பவே முக்கியமான விஷயங்கள் இருக்கு. நீங்க கேட்டிருப்பீங்க, இந்த மருந்து எதுக்கு, எப்படி வேலை செய்கிறது, இது எல்லாம் நம்ம உடம்புக்கு ஏன் முக்கியம்? அதுக்கு எல்லா பதிலும் இந்த வீடியோல கிடைக்கும். So ready A let's get started. One Remdesivir definition. Remdesivir என்பது ஒரு ஆன்டிவைரல் மருந்து. அதாவது வைரஸ் நோய்களுக்கு எதிராக வேலை செய்யும் ஒரு மருந்து. இது முதலில் எபோலா வைரஸ்க்காக உருவாக்கப்பட்டது. ஆனா கோவிட் வந்த பிறகு இதை எமர்ஜென்சி யூஸ்க்கு அனுமதி கொடுத்து கோவிட் பேஷண்ட்ஸ்க்கு முக்கியமா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. Two Pathology and physiology. Virus எப்படி வேலை செய்கிறது? சரி, இப்ப கொஞ்சம் பேசிக்கா நம்ம புரிஞ்சிக்கணும். COVID nineteen virus, corona virus நம்ம உடம்புக்குள்ள வந்தா அது நம்ம உடம்போட செல்ஸுக்குள்ள நுழைஞ்சு அங்க ஆர்என்ஏவை காப்பி பண்ணி தன்னையே அதிகமா உருவாக்க ஆரம்பிக்குது. இது போல வைரஸோட குரோத் ப்ராசஸை தான் பேத்தாலஜி அப்படின்னு சொல்வாங்க. இத புரிஞ்சிக்கணும்னா, வைரஸ்க்கு உயிரோட இருக்கணும்னா அது தன்னோட ஆர்என்ஏவை காப்பி பண்ணணும். Three Mechanism of action, M O A எப்படி வேலை செய்யறது? இங்கதான் ரெம்டெசிவிரோட பெரிய கேம் தொடங்குது. ரெம்டெசிவிர் ஒரு ஏடிபி அனலாக். ஏடிபி அப்படின்னா நம்ம செல்ஸ்க்கு எனர்ஜி தர்ற ஒரு மூலக்கூறு. அத மாதிரியே தோற்றமா இருக்கிறது தான் ரெம்டெசிவிர். வைரஸ் அதை ஏடிபின்னு நினைச்சு பயன்படுத்தும். ஆனா ஆக்சுவலி அது வேலை செய்யாது. அதனால ஆர்என்ஏ ப்ரொடக்ஷன் பிளாக் ஆகுது. அதனால வைரஸ்க்கு தனக்கே தான் மல்டிப்ளிகேஷன் ஆக முடியாத மாதிரி ஒரு ட்ராப் போடுற மாதிரி இருக்கு. அப்படின்னா என்ன நடக்குது? வைரஸோட growth slow ஆகுது, உடம்ப ரிகவர் ஆக ஆரம்பிக்குது. Four When is it used? யாருக்கு கொடுக்கப்படும்? ரேம்டெசிவிரை எல்லாருக்கும் கொடுப்பதில்ல. அதாவது லைட் சிம்டம்ஸ் உள்ளவங்க, ஹோம் ஐசோலேட்டட் இருக்கிறவங்க, அவங்களுக்கு இதை ஜென்ரலி பிரிஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. இதானா ஹாஸ்பிட்டல்ல ஆக்சிஜன் தேவைப்படுற மாடரேட் டு செவியர் பேஷண்ட்ஸுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அது கூட மருத்துவர் பரிந்துரையுடன் தான்.
ஐந்து, பிரிவென்ஷன். வைரஸை தடுக்க என்ன செய்யலாம்? இப்போ நம்ம வாழ்க்கையில வைரஸ் நுழையாம இருக்க பிரிவென்ஷன் ரொம்ப முக்கியம். ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கோங்க, கைய சுத்தமா வச்சுக்கோங்க, சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க, சத்தான சாப்பாடு, நல்ல தூக்கம், கோவிட் வேக்சின் கட்டாயம் எடுத்துக்கோங்க. சின்ன சிம்டம்ஸ் வந்தாலே டாக்டரை அப்ரோச் பண்ணுங்க, கண்டிப்பா தாமதம் பண்ணாம. Six, vaccines and drugs. வேற என்ன இருக்கு? ரெம்டெசிவிர் மட்டும்தான் கிடையாது, அது ஒண்ணு. வேற மெடிகேஷன்ஸோ இருக்குது. Fever, body pain, oxygen support, steroids எல்லாம் சிச்சுவேஷனுக்கு பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. வேக்சினேஷன் தான் முக்கியமான ப்ரிவென்ஷன். கோவிஷீல்டு, கோவேக்சின், ஃபைசர், மொடர்னா என்ன இருக்குதோ அது எடுத்துக்கோங்க. நீங்க வேக்சின் எடுத்திருந்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆனாலும் சிவியர் ஆக சான்சஸ் ரொம்ப கம்மி. ப்ரிவென்ஷனுக்கு இது ஒரு ஷீல்டு மாதிரி தான். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டா ஹெல்த்ல hygiene, lifestyle, sleep, proper water, prayer, peace of mind. இதுதான் நீங்க நோய் இல்லாமல் இருக்க வேண்டிய ஃபார்முலா. சோ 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 நம்ம இன்று ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒரு ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த ரெம்டெசிவிர் விஷயம் ரொம்ப சயின்டிபிக் ஆனாலும் இது எப்படி நம்ம உடம்புல வைரஸை ஃபைட் பண்ணுதுன்னு இனிமையான தமிழ்ல நான் சொல்ல முயற்சி செய்தேன். நம்ம உடம்போட சிஸ்டம் எப்படி வேலை செய்யறதுன்னு நம்மே புரிஞ்சுக்கணும். அதுதான் உண்மையான அவேர்னஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் குடும்பம் நண்பர்களோட ஃபார்வர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம போனீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்கள் வீட்டுக்கே வந்து கஷாயம் குடிக்க வைக்கிறேன்னு வார்னிங். இதுவரை பார்த்ததுக்கு நன்றி. நான் தான் உங்க டாக்டர் ட்ரிஷா. உங்கள் ஹெல்த்தை சயின்டிபிக்க சாதாரணமா புரிய வைக்கும் நண்பி. மீண்டும் சந்திக்கலாம். நோயில்லாத வாழ்க்கையே உண்மையான செல்வம். A life without illness is the real wealth. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.